Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு கத்திரிக்காய் தொக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த கத்திரிக்காய் தொக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் வெறும் பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். ஸோ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், இந்த ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணுன வெங்காயமாக சேர்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் நான் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கிட்டேன். ஸோ இதோட கலர் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கறி மசால் பொடி இல்லைன்னா கரம் மசாலா பொடி இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். காரம் உங்களோட காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் மிளகாத்தூள் வந்து. ஸோ இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ முதலையே நம்ம வந்து தண்ணியும் எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா கூட சேர்த்து அந்த கத்திரிக்காய் நல்லா பரட்டி விடுங்க. அந்த கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்து கொஞ்சம் நேரம் வந்து உங்களுக்கு அது வெளியில் வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த ஆவியிலேயே உங்களுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். எப்பயுமே காய்கறி நீங்கள் வேக வைக்கும் போது கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சதுக்கப்புறமா இப்போ பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் புளி தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்கலை, வெறும் புளி தண்ணி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் புளிப்பும் நல்லா உங்களுக்கு புளிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை சில பேருக்கு புளிப்பு ரொம்பவே ஆகாது அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நானுமே வந்து புளி அதிகமாக சேர்க்க மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக புளி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி வேணும், கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் அதிகமாக தண்ணி சேர்க்கலை, அந்த புளி தண்ணி மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. அதனால சுருண்டு நல்லா வதங்கி வர அளவுக்கு நமக்கு வந்து அந்த கத்திரிக்காய் வேகணும். ஸோ அதே மாதிரி அந்த மசாலா எல்லாமே அந்த கத்திரிக்காவில் அந்த ஜூஸ் வந்து நமக்கு அப்படியே வந்து சாப்பிடும்போது அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே வரணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
இப்போ எனக்கு கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருந்துச்சுன்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதிகமாக தண்ணி நான் ஊற்றலை. ஸோ உங்களுக்கு ஏற்றாப்புல பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு அந்த வெந்து சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இதை நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியுமே நான் வச்சிட போகிறேன். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணினீங்க அப்படின்னா இந்த கத்திரிக்காய் கறி நீங்கள் வெறும் டால் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் சாம்பார் சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பழைய சாதம், பிரியாணி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப செட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ரெண்டையுமே நல்லா கிள்ளிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின ஆயில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நமக்கு மேலே ரிலீஸ் ஆகி வர அளவுக்கு இதை சிம் பண்ணி தான் நீங்கள் வேக வைக்கணும். ஃபாஸ்ட்டாக வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் இருக்கிற மசாலா எல்லாம் அடி பிடிக்கும். ஸோ அதனால் நல்லா மூடி போட்டுட்டு நல்லா சிம் பண்ணிவிடுங்க. ஸோ அது இடையில உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஆயில் எல்லாம் ரிலீஸ் ஆகி சூப்பராக அந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கத்திரிக்காய் கறி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.